துன்புறுத்தினாருன்னு நான் சொல்லலை சார். பாலியல் ரீதியாகவும் அவர் கூட நான் இருந்திருக்கேன்னு சொல்ல வரேன். அவர் கூட நான் ஒன்றா இருந்திருக்கேன், மனைவியாக வாழ்ந்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு அவர் எனக்கு சொன்ன விஷயம் வந்துட்டு ஆசை வார்த்தையெல்லாம் காமிச்சாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன் கூட ஒன்றா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
vanakkamda mapla, தேனியிலேருந்து. இந்த பதிவு என்னன்னா, இந்த நிறையா பேர் வந்து nanjil vijayan Vijay டிவியில் இருக்காப்புல இல்லை அந்த ஆள் அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும். திருநங்கை பாவம் சும்மா இருக்காதியா, நெசம்போலே சொல்கிறேன். ஏமாத்துறது திருநங்கையில் பூரா ஏமாத்துறது நிறையா பேர் இருக்கான். அந்த பிள்ளைகளும் நம்பிடுதுங்க. அண்ணங்கிறாங்க, மாப்பிள்ளைங்கிறாங்க, மச்சாங்கிறாங்க. அப்படியே ஒன்றா வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பழகுவோம், நம்ம கணவர் மனைவியாகவும் இருப்போம் அப்படின்னு பழகி அந்த திருநங்கைகிட்டேருந்து ரூபாயை பூரா பிடுங்கிறது தோலாய்ப்புழுக விட்டுட்டு அந்த பிள்ளை இருந்தோடனே இவங்க ஃபேமஸ் ஆகிட்டாங்கன்னா அந்த பிள்ளைய கழட்டி விட்டு இன்னொரு பிள்ளைகிட்ட போயிடுறது நிறையா பேர். இந்த மாதிரி வந்து திருநங்கைகள் ஒரு பிள்ளை இல்லை, இந்த பிள்ளை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கல, இந்த பிள்ளைய மட்டும் நான் சொல்ல கிடையாது. எல்லா சகோதரி திருநங்கையில் எல்லா சகோதரியுமேவும் யாரையுமே நம்பிடுதுங்க. நம்பிட்டு காசை அவனை இவர் வந்து நம்மளுக்கு கடைசி வரையும் இருப்பார், ஒரு ஆண் துணையாக நம்மளுக்கு கூட இருப்பார், நம்மளுக்கு எங்கே போனாலும் பாதுகாப்பாக இருக்கணும்னு திருநங்கைகள் ஒரு லவ் காதல் பண்ணி அவங்களை கல்யாணம் பண்ணுறவங்களும் இருக்காங்க, நண்பராகவும் சேர்த்துக்கிற ஆளுகள் இருக்காங்க, அண்ணனாகவும் சேர்த்துக்கிற ஆள்கள் இருக்காங்க திருநங்கைங்க. ஆனால் வந்து இந்த பையன் என்ன பண்ணுறாங்கன்னா, திருநங்கைகிட்ட வந்து எவ்வளவு திங்கணுமோ அந்த பிள்ளை காசு, அந்த பிள்ளை செயின், இனிமே எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரு பைக் வாங்கி கொடு, எனக்கு செயின் வாங்கி கொடு அப்படின்னு சொன்ன உடனே இந்த பிள்ளை என்ன பண்ணுதுன்னா, நம்மளுக்கு அடுத்து யார், நம்மளுக்கு இவர் தானே துணையாக இருக்காருன்னு நினச்சி என் சகோதரி திருநங்கைகள் வந்து பணத்தை கொடுக்கறது, ஏமாந்து போகிறது. ஒரு தப்பு நடந்துச்சா அதுக்கப்புறம் போன் எடுக்கலை. இனிமேல் வந்து எவனால் ஒருத்தன் திருநங்கை ஏமாற்றிட்டாங்கன்னா அவன் போனோ இல்லை அவன் இப்போ உன்னைய பிளாக் பண்ணினானோ நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தாராளமாக ப்ரூஃபோடு பண்ணலாம். இந்த மாதிரிங்க என் கூட இருந்தார், என் கூட வாழ்ந்தார், ஆனால் இப்போ வேறவங்க கூட வந்து சொல்லாமல் பிரியாமல் கல்யாணம் முடிச்சிட்டாருன்னு ஒரு திருநங்கை கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அது வந்து காவல்துறை கண்டிப்பாக எடுத்துக்கிடுவாங்க. இன்னைக்கு நிறையா திருநங்கை ஏமாத்துறாங்க. தற்கொலை முயற்சி கூட போயிடுச்சுங்க. யார் திருநங்கை தங்கச்சிங்க, நான் ஒருத்தவனை நம்பினேனே, என்னை கடைசி வரையும் காப்பாற்றுறேன்னு சொல்லி இருக்க பணத்தை பூரா பிடிங்கிட்டானே, செயினை பூரா பிடிங்கிட்டானேன்னு அந்த பிள்ளை சொல்லும்போது நம்மளுக்கு கண்ணீர் வருது. இந்த பாவத்தெல்லாம் எங்கே கொண்டு போய் நம்மெல்லாம் சேர்க்க போகிறோம் தெரியல. இந்த ஆம்பளைய ஒரு திருநங்கை வாழ்க்கையை கெடுக்காதீங்க தயவுசெய்து. அந்த பிள்ளைக்கு நீதி வேணும், நியாயம் வேணும். ஆமாம், ஏன்னா எல்லா பிள்ளைகளும் இதே மாதிரி வந்து பேட்டி கொடுக்கும்போது மனசு சங்கடமாக இருக்கியா, அதை பார்த்துக்கங்கய்யா.